போராட்டத்தின் 3011வது நாள் வவுனியா மே 18, 2025. போரின் போதும் அதற்கு பின்னரும் இலங்கை இராணுவத்தால் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட எங்கள் குழந்தைகள் பற்றிய பதில்களை கோரி வவுனியா நீதிமன்றத்துக்கு முன் A9 சாலையில் தமிழ் தாய்மார்கள் எங்கள் தொடர்ச்சியான போராட்டத்தை தொடங்கி இன்றுடன் 3011 நாட்கள் ஆகின்றன. இந்த நாள் மிகவும் வேதனையானது. ஏனெனில் இது முள்ளிவாய்க்கால் நினைவு தினமாகும். 2009இல் போரின் கொடூரமான முடிவை நினைவூட்டுகிறது. அங்கு ஆயிரக்கணக்கான அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். இந்த போர் சிங்கள இராணுவ ஆக்கிரமிப்பின் விளைவாக மட்டுமல்ல, தமிழர் துன்பங்களுக்கு உலகளாவிய அலட்சியத்தின் விளைவாகவும் இருந்தது. முழு உலகமும் நம்மை புறக்கணித்தது. முள்ளிவாய்க்காலை தமிழர் நம்பிக்கைகளின் கல்லறையாக மாற்ற அனுமதித்தது. அதே சிங்கள ஒடுக்குமுறை இன்றும் தொடர்கிறது. தமிழர் நலன்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக பொய்யாக கூறும் NPP கட்சி இப்போது 3 மாதங்களுக்குள் நில உரிமையை நிரூபிக்குமாறு எங்கள் மக்களை அச்சுறுத்துகிறது. இல்லையெனில் எங்கள் நிலங்கள் சிங்கள குடியேற்றவாசிகளிடம் ஒப்படைக்கப்படும். இது ஆட்சி என்ற பெயரில் நில திருட்டை தவிர வேறொன்றுமில்லை. சிங்களவர்கள் தலைமையிலான கட்சியான NPP தற்போது வேறு எந்த தெற்கு சிங்கள கட்சியை விட தமிழர் தாயகத்தில் அதிக இடங்களை வென்றுள்ளது. மேலும் தமிழர் அபிலாஷைகளுக்கு எதிராக தீவிரமாக செயற்படுகிறது என்பது மனவேதனையை அளிக்கிறது. நாங்கள் தாய்மார்கள் தெளிவாக சொல்கிறோம், NPP எங்களை எங்கள் நிலத்தையும் தனியாக விட்டு விடுங்கள், சிங்களவர்களுக்கு சேவை செய்யுங்கள், இங்கே எங்கள் தாயகத்தில் அல்ல. நாங்கள் இப்போது அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நேரடியாக முறையிடுகிறோம். நடந்து கொண்டிருக்கும் நில அபகரிப்பு குறித்து அவர்களின் அதிகாரபூர்வமாக புகார் அளிப்போம். மேலும் எங்கள் கண்ணியம், உரிமை மற்றும் இறையாண்மையை மீட்டெடுக்க அவர்களின் தலையீட்டை நாடுவோம். எங்கள் துன்பங்களை தீர்க்கவும் எங்கள் சுதந்திரத்தை மீட்டெடுக்கவும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் மட்டுமே அதிகாரத்தை தார்மீக தெளிவாக கொண்டுள்ளன. தமிழ் மக்களாகிய நமக்கு ஒரு புதிய தலைவரும் புதிய அரசியல் பாதையும் தேவை. அது சர்வதேச சமூகத்துடன் உண்மையான கூட்டாண்மைகளை உருவாக்கும். இந்தியா உதவாது. அது சீனா, பாகிஸ்தான் மற்றும் இலங்கையுடனான அதன் சொந்த புவிசார் அரசியல் போர்களில் சிக்கியுள்ளது. இன்று முள்ளிவாய்க்கால் நாளில் உலகுக்கு நினைவூட்டுகிறோம். எங்கள் வழி தொடர்கிறது, எங்கள் போராட்டம் தொடர்கிறது. நீதி மற்றும் சுதந்திரத்துக்கான எங்கள் கோரிக்கை ஒருபோதும் அமைதியாகாது.
சங்க தலைவி காசிப்பிள்ளை என்றார். இன்றைக்கு 3011 நாளாக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு உலகெங்குமே இனப்படுகொலை நாளை முன்னிட்டு எங்களுடைய வலியும் வேதனையும் இன்றைக்கு முழுமையாக முள்ளிவாய்க்காலில் போய் பார்த்தா தெரியும். எங்களுடைய தாய்மார்களும் எங்களுடைய இனம் தமிழர் என்ற இனமே இன்றைக்கு முள்ளிவாய்க்காலில் தான் நிற்கிறோம். இன்றைக்கு எங்களை முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் என்று சொன்னாலே தமிழ் மக்களுக்கு முற்று முழுதாக தெரியும் என்ன நடந்தது என்று. இனப்படுகொலை தான் நடந்தது. இவங்க சொல்றாங்க இனப்படுகொலை நடக்கவில்லை என்று. ஆனால் நான் சொல்றேன் முற்று முழுதாக நான் முள்ளிவாய்க்காலில் நின்ற நான் சொல்றேன் முற்று முழுதாக இனப்படுகொலை தான் எங்களுடைய மக்களை அழித்துத்தான் தீர்த்தவங்க. ஆனால் போய் தான் சொல்றாங்க இந்த அரசாங்கம்.